பாலாவோட வணங்கான் படம் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கு ஓரளவுக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்பவே சுமாராக ஓரளவுக்கு வந்து அப்படியே டீசெண்டாக வந்து போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து இருக்குது. ஸ்டோரி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. பட் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து தேவையே இல்லாமல் ஒரு நெகட்டிவ் கிளைமேக்ஸு. அது எதுக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பட் இந்த படத்தை கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கவே முடியாது. படம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அப்படி வந்து கிடையாது. ஒரு கொஞ்சோண்டு சீன், ஒரு சீன் மட்டும் இருக்குது. அந்த சீன் தான் கதையே. அந்த சீனை கண்டிப்பாக வந்து பார்க்கவே முடியாது. பொண்ணுங்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு தப்பு தான். அதை வந்து தட்டி கேட்குற மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. அது மாதிரி தப்புலாம் நடக்குதுல்ல, ஸோ அதை வந்து டீட்டெயிலாக வந்து காட்டுறாங்க. அதுதான் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். மற்றபடி வந்து கதை வந்து நல்லா தான் வந்து இருக்குது. ஸோ அந்த கிளைமேக்ஸ் தேவையே இல்லை. ஒஸ்ட்டு பாசிட்டிவ் கிளைமேக்ஸ் மாதிரி கொண்டு போய் சம்மந்தமே இல்லாமல் ஒரு நெகட்டிவ், அது வந்து அவாய்ட் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சமாச்சும் வந்து நல்லா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். மற்றபடி இது வந்து ரொம்பவே சுமாரான படம் தான். இதெல்லாம் வந்து தேட்டரில் போய் பார்க்கணுமா அப்படின்றத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க.